ரெண்டு inch waste line pipe six K G Shenbaga pipe அறுத்துருக்கு பார்த்தீங்களா? ஒரு ஒன்றே முக்கால் லென்த்து ஓடும். இதுக்கு மேலே கொண்டு போகணும்.
வைக்கலாமா?
ம் வேணாம் வேணாம், இது வேஸ்ட் லைன்லாம் அறுக்க தேவையில்ல.
வைக்கலாமா? ஓகே.
வாட்டர் லைன் தான் கட் பண்ணணும். ஓகே, ஒரு லென்த்து உட்கார வச்சாச்சு. சிங்க்கு வேஸ்ட் லைனு ரெண்டரை அடிக்கு ஒரு கிளாம் மார்க் பண்ணி போட்டிருக்கு. மொத்தம் எத்தனை கிளாம் வருது? பதிமூணா?
பதிமூணு.
பதிமூணா?
ம் ரெண்டு நாலு ஆறு எட்டு.
ஓகே, ரெண்டு லென்த்து வந்துடுச்சு. இந்த படியோடு இருக்குது. படி எண்டுக்கு வந்துடுச்சு ரெண்டு லென்த்து. தண்ணி ஓடுதுல, நிற்கலை. ஒரு ட்ராப் கூட காணோம். தண்ணி இறங்கிடுச்சு.
ம் இறங்கிடுச்சு தண்ணி.
ஆ இறங்கிடுச்சு, பரவாயில்லை. ஸ்லோப்பிங் இருக்குது. ஆ அழகாக இறங்குது.
ஃபுல்லாக ஊற்றிடுச்சு.
ம் ட்ரை ஆகிடுச்சுல்ல, தண்ணி நிற்கலை, வந்துடுச்சு.
ம் ட்ரை ஆயிடுச்சு.
அது ட்ராப் ஆகுது.